நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை நேற்று அறிமுகப்படுத்தினாரு. இந்த கொடியை அறிமுகப்படுத்தி ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த கொடியை டீ கோட் பண்ணி பல வீடியோக்கள் வரும்னு சொல்லி நேற்றே சொல்லியிருந்தேன். அதே போல இந்த கொடியில யானையை பயன்படுத்த தடை, நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு போவோம் என்று ஒரு அமைப்பும், இந்த கொடியில மஞ்சள் சிகப்பை எப்படி வந்து விஜய் பயன்படுத்தலாம், இது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான கொடி, அதனால மஞ்சள் சிவப்பு விஜய் பயன்படுத்திருக்காரு இன்னொரு கூட்டமும், இன்னொரு பக்கம் இது வாகை மலரே இல்லை, இது தூங்கு மூஞ்சி வாகை அப்படின்னு இன்னொரு கூட்டமும், இல்லை இந்த கொடியே ஸ்பெயின் கொடி, ஸ்பெயின் கொடியை தான் விஜய் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு இன்னொரு கூட்டமும், இல்லைங்க யானைன்னா கருப்பாக தானே இருக்கும், வெள்ளை யானையை பயன்படுத்தியிருக்காரு, இது நம்ம ஊர் யானை கிடையாது, இது ஆப்பிரிக்கா காட்டு யானை, ஆப்பிரிக்கா காட்டு யானைக்கு தான் காது பெருசாக இருக்கும், தந்தம் கூர்மையாக இருக்கும், பல்லு சிறுசாக இருக்கும், துதிக்கை சின்னதாக இருக்கும் அப்படின்னு இன்னொரு கூட்டமும் கிளப்பிட்டாங்க. இதில் வந்து இந்த வலைதள கூலிகள் இருக்காங்க இல்லையா, வலைதள கூலிகள், பா ரஞ்சித் சொன்ன வார்த்தை தான் வலைதள கூலிகள், யாரை சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த 200 வலைதள கூலிகள் எங்களுக்கு இன்னைக்கு 200 ரூபா பத்தாது, நாங்கள் நைட் டியூட்டி பார்க்க போறோம், 400 ரூபா வேணும்னு சொல்லி தர்ணாபுரத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த கொடியை பத்தி கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான காணொலியில போட்டு தாவரவியல் அறிஞர், புவியியல் அறிஞர், விலங்கின ஆர்வலர், விலங்கின அறிஞர்னு சொல்லி எல்லாரையும் கூட்டு வந்து விவாதம் நடத்துறாங்க. சொல்லுங்க, இந்த யானை எந்த யானை, இந்தியாவில் இந்த யானை கடைசியா எப்ப இருந்துச்சு, இது உண்மையிலே வந்து ஏன் இந்த யானையை விஜய் பயன்படுத்தினாரு, ஏன் போர் யானைகளை பயன்படுத்தணும், ஏன் ரெண்டு யானையை பயன்படுத்தி பல பேர் பேசுறாங்க. உண்மையிலேயே விஜய் அவர்கள் ஒரு கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த கொடியை அறிமுகப்படுத்தும் போது அதுல வாகை மலர் தூங்கு மூஞ்சி வாகை இருந்தானே, தூங்காத மூஞ்சி வாகை இருந்தானே, யானை ஆப்பிரிக்க யானை இருந்தானே, இந்திய யானை இருந்தானே, அந்த யானையோட தந்தம் கூர்மையா இருந்தானே, கூர்மையா இல்லாட்ட என்ன? சரி, விஜயை பயன்படுத்தின இந்த கொடியில ஆப்பிரிக்க யானையை பயன்படுத்தாரு. உதயசூரியன் சின்னம் இருக்க, உதயசூரியன் சின்னம் வச்சிருக்காங்க திமுக. இது என்ன உண்மையிலேயே உதயசூரியனா? உதயசூரியன் எப்படி இருக்கும், சூரியன் எப்படி இருக்கும்? சூரியன் ரவுண்டா இருக்கும், நல்லா கனலா இருக்கும், எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இப்ப சமீபத்தில் கூட சூரியனை புகைப்படம் எடுத்து போட்டிருந்தாங்க செயற்கைக்கோளை வச்சு. அப்படி பார்க்கும்போது அப்படி இருக்கு, அனலா தெரிக்குது, கங்கு மாதிரி இருக்கு. அப்ப என்ன எப்பா இது என்னப்பா உதயசூரியன் கங்கு மாதிரி இருக்கு, ரவுண்டா இருக்கு, நீ என்ன இப்படி வச்சிருக்கிற, எந்த உதயசூரியன் இப்படி இருக்கு அப்படின்னு யாரா கேட்க முடியுமா? விஜய் கொடி அறிவிச்சோடனே Dmk ஒரு போஸ்டர் போடுது. டிஎம்கேவோட அபிஷியல் IT wing, இப்போ ஒரு நாம் தமிழர் IT wing இருக்கு, ஒரு தவெக IT wing இருக்கு, ஒரு ஏடிஎம்கே IT wing இருக்குன்னா, அதிக ஆட்சியில் இல்லாத கட்சிகள், ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 1 கோடி தொண்டர்களுக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட அறிவார்ந்த IT wing, அந்த ஐடி விங்க ஒரு போஸ்டரை போடுது, எங்ககிட்டையும் எங்களுக்கும் பரட்டை தான், எங்ககிட்டையும் சீப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டரை போடுறாங்க. போஸ்டரை போட்டு கீழே எக்கச்சக்கமான கமெண்ட், இப்போ எதுக்குடா இதை போடுற, உன்ட்ட யாரா விளக்கம் கேட்டது, நீ யாரா இடையில போடுற அப்படின்னு ஒரு போட்டு பொழந்ததுல போஸ்டை டெலிட் பண்றாங்க. இந்த போஸ்டை ஏன் போடணும், இந்த போஸ்டை ஏன் டெலிட் பண்ணணும், எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியலை இப்பதான் எடுத்து வைக்கிறாரு. தமிழ்நாட்டு அரசியல்ல யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னோ, இல்லை யாருமே அரசியல் கட்சி ஆரம்பிக்கக்கூடாதுன்னோ, யாருமே கொடியை அறிமுகப்படுத்தக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லை. இங்க அரசியல் என்பது எல்லாருக்குமானது. எந்த எளிய மனிதனும் ஒரு கட்சி தொடங்கலாம். விஜய் அவர்கள் ஒன்றும் தமிழ்நாட்டு மண்ணுக்கோ மக்களுக்கோ இல்லை தமிழ் இனத்துக்கோ எதிரானவர் கிடையாது. எதிராக இருந்து அவர் ஒரு கட்சி தொடங்கினா அவரை விமர்சிக்கலாம். நீ யாருப்பா இங்க வந்து கட்சி தொடங்குற, உனக்கும் தமிழ்நாட்டுக்கு என்னப்பா சம்பந்தம், நீ என்னப்பா அரசியல் பண்ண போற அப்படின்னு கேட்கலாம். இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்களை விஜய் ஆதரிச்சிருந்தாருன்னா, நீ தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு நல்ல திட்டங்கள் வரும்போது திட்டத்தை எதிர்த்திருக்கிற, இல்லை மோசமான திட்டம் வரும்போது ஆதரிச்சிருக்கிற, நீ எப்படி தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணலாம், இல்லை தமிழ்நாட்டு மக்களை சமூக விரோதியில் உள்ள பூந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட விஜயை நம்ம எதிர்க்கலாம். ஸ்டெர்லைட் போராட்டத்தில் ஸ்டோனினுடைய வீட்டில் போய் விஜய் உட்கார்றாரு. ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் மக்களோட மக்களாக கலந்துக்கிறாரு. அனிதா இறந்த போது முதலாளா போய் வீட்டில் போயிட்டு அவர் ஆதரவு தெரிவிக்கிறார். இதை எல்லாவற்றையும் தாண்டி கடந்த 10 ஆண்டு காலமாக விஜய் நடித்து வெளிவந்த எல்லா படங்களுமே சமூகம் சார்ந்த படங்கள். வாரிசு படத்தை தவிர்த்து விட்டு எல்லா படங்களுமே ஏதோ ஒரு சோசியல் மெசேஜ் இருந்துச்சு. கத்தியா இருக்கலாம், துப்பாக்கியா இருக்கலாம், அதன் பிறகு வந்த மிர்சலா இருக்கலாம், இல்ல பிகிலா இருக்கலாம், கடைசியா வந்த லியோ வரைக்கும் ஒரு செய்தி இருந்தது. ஆனா அவர் என்னமோ வந்து ஒரு சமூகத்துக்கு எதிரான நபர் போல அவரை கட்டமைத்து அவர் வந்து சங்கி, பிஜேபியுடைய மேற்பார்வையில தான் அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, பிஜேபிட்ட வலுவை வாங்கிட்டாரு, அங்க ஆந்திராவில் வலுவை வாங்கிட்டாரு, இங்க இவ்வளவு வலுவை வாங்கிட்டாருன்னு சொல்லி இப்ப விஜய் மீது ஒரு மோசமான முத்திரையை குத்த துவங்கி இருக்கிறது ஒரு வலைதள கூலிகள் கூட்டம். இதுல இருந்து பார்க்க வேண்டிய செய்தி என்ன தெரியுமில்ல? தமிழ்நாட்டு அரசியல்ல இவர்களை எதிர்த்து யாரும் அரசியல் செய்யக்கூடாது. ஏன்னா விஜய் ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணிட்டாரு, ஊழல் மலிந்த அரசியல், சாதி மத பிளவாத அரசியல், இந்த ரெண்டுக்குமான மாற்று அரசியல் தான் என்னுடைய நோக்கம்ட்டாரு. இதை எல்லாவற்றையும் தாண்டி இது தமிழங்கொடின்னு சொல்லிட்டாரு. இது தமிழ் கொடி, வீரக்கொடி, வெற்றி கொடி, விஜய கொடி, தமிழங்கொடின்னு. தமிழனா தமிழங்கிறாரு, தமிழுங்கிறாரு, வரலாறு பேசுறாரு, மொழிப்போர் தியாகிகளை கையில் எடுக்கிறாரு. நாம மொழிப்போர் தியாகிகளை மறந்து பல வருஷம் ஆச்சு. மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்துக்கே குஷ்புவை கூட்டு போய் தான் நம்ம கூட்டம் நடத்துவோம். அப்படிப்பட்ட கட்சியை நம்ம மாறி பல வருஷம் ஆச்சு. அப்போ மொழிப்போரை கையில் எடுக்காரு. தமிழ்நாட்டிலிருந்து வீரதீரமாக போராடி உயிர் நீத்த முன்னோர்களை வணங்குறாரு. மஞ்சள் சிகப்ப குறியீடா கையில் எடுக்காரு. சோழர்கள் படையிலிருந்த யானையை கையில் எடுக்காரு. வாகை மலர் சங்க இலக்கியத்திலிருந்து கையில் எடுக்கிறாரு. விடலாமா? இந்த மலர் வாகை மலரே இல்லை. புறப்புற வெண்பா மாலையில புறநானூர்ல பாடிய வாகை மலர்ல இவங்க என்னமோ தினமும் வாகை மலரை சூடி வெற்றி வகை சூடி கர்நாடகாவில் தண்ணி வாங்கி கொடுத்து முல்லை பெரியார் பிரச்சனையை தீர்த்து கொடுத்து அப்படியே வாகை மலரை சூடி இவங்க வர்ற மாதிரியும், வாகை மலர் கூட இவங்க வாழ்ற மாதிரியும், இப்படி சங்ககால புலவர் கூட இவங்க வாழ்ந்த மாதிரியும், வாகை மலர் தோட்டத்தை வச்சிருக்கிற மாதிரியும், வாகை மலர் போடணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. வாகை மலரை போட்டாரு. வாகை மலர் தான் அது வந்து இது இந்த வாகை இல்லை, இது தூங்கு மூஞ்சி வாகை, இது அந்த வாகை, இந்த யானை வந்து அந்த யானை இல்லை. ஏன் எந்த யானையாக இருந்தால் உனக்கு என்ன?
எந்த யானையா இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அவருடைய கட்சி, அவருடைய சின்னம். இன்னொன்னு, பகுஜன் ஜமாத் கட்சியிலேருந்து இந்த யானையை பயன்படுத்தக்கூடாது. இது ஒன்றும் விஜய் கட்சியினுடைய தேர்தல் சின்னம் இல்லையே. பகுஜன் ஜமாத் கட்சிக்கு தேர்தல் சின்னமாகத்தான் தேர்தல் ஆணையம் யானையை ஒதுக்கியிருக்காங்க. ஆனா விஜய் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் இந்த யானை சின்னத்தை ஒதுக்கி இருந்தாலோ இல்லை யானை சின்னத்தை கேட்டு விஜய் வந்து ஒரு மனு போட்டிருந்தாலோ அதை விமர்சனம் பண்ணலாம். ஏங்க எங்க கட்சிக்கு சின்னம் இருக்கும்போது எப்படிங்க யானையை கேட்பீங்க அப்படின்னு சொல்லி போகலாம். அவர் கட்சி கொடியில் வச்சுக்காரு. யானை என்பது யார் வேணாலும் பயன்படுத்தலாம், இவர் தான் பயன்படுத்தணுங்கிறது எந்த விதமான விதிமுறையும் கிடையாது. இன்னொன்று, அதை அன்பா சொல்லலாம். இல்லை இல்லை இதை நாங்கள் விட மாட்டோம், இதை நாங்கள் வந்து ஒழிச்சு கட்டிடுவோம். யானை சின்னத்திற்கு போட்ட தடை, யானைக்கு வந்த சடை, முதல் நாளை சிக்கலில் முடிந்த விஜய் கொடி அப்படின்னு தம்ப்நெயில போட்டு வியூஸை பார்க்கறதுக்காக வலைதள கூலிகள் ஒட்டு மொத்தமாக இறங்கியிருக்காங்க. இவங்களை பார்க்கும்போது நமக்கு என்ன இருக்குன்னா, சிறப்பான சம்பவத்தை விஜய் செஞ்சிருக்காருன்னு பார்க்க முடியுது. நமக்கு 4 ஊப்பிகள் கதறான் அப்படின்னா எதுவுமே தப்பு இல்லை தானே. அந்த போஸ்டை போட்டுட்டு ஏன் எடுத்தாங்கன்னு சொல்லி விஜயோடைய தம்பிமார்கள், தவெகவுடைய தோழர்கள், நாம் தமிழர் கட்சி எல்லாருமே என்ன விமர்சனம் பண்ணாங்கன்னா, இந்த போஸ்டை போட்டுட்டு இது வந்து விஜய்க்கு எதிரான அரசியலாக மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டெலீட் பண்ணிட்டாங்க. தெரியாம அட்மின் போட்டுட்டு அட்மின் போட்டு டெலிட் பண்ணாருன்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி அட்மின் டெலிட் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமில, அந்த போஸ்டர்ல உள்ள வாசகம் தான் பிரச்சனை. இப்போத்தான் கூடி வந்துகிட்டு இருக்கியா, இப்போதான் ஐயா பழைய நட்பு நாங்கள் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம், 10 லட்ச ரூபா கான்ட்ராக்டடா அதில் மண்ணள்ளி போட்டுறாங்கடா அப்படிங்கிற மாதிரி அந்த போஸ்டர்ல reject BJP, reject NEP, national education policy அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ரிஜெக்ட் பிஜேபி, ரிஜெக்ட் நெப் அப்படிங்கிறத மேலே நோட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்பத்தான் கூடி குழாவி காயின் வெளிவிடுறதுக்கு காலில் விழாத குறையா காயின் வெளிவிட வச்சு ராஜ்நாத் சிங் வந்து, அதுவும் ராஜ்நாத் சிங் வந்து எப்படி பிஜேபியில் இருக்கக்கூடிய நல்லவர் என்று அக்கா கனிமொழியெல்லாம் சான்றிதழ் கொடுத்து அந்த ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு சொல்லி ஐயா கலைஞர் கருணாநிதி சொன்னார் இல்லையா, அது எப்படி ரைட் மேன் ராங் பார்ட்டியில் இருக்க முடியும்? ரைட் மேனாக இருந்தால் ராங் பார்ட்டியில் இருக்க முடியாது, ராங் பார்ட்டியாக இருந்தால் ரைட் மேனை சேர்த்துக்காது. ஆனாலும் நாங்கள் உருட்டுவோம் ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு. பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு நல்லவர், சேற்றில் முறைத்த செந்தாமலை, கோடையில் மலர்கிற குறிஞ்சி மலர் அப்படின்னு குதூகலம் வச்சுக்கிற இந்த வேலையில கும்மி அடிச்சுட்டு போறாங்க ராஜா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால இந்த போஸ்ட்டை டெலிட் பண்ணியிருக்காங்க. ரிஜெக்ட் பிஜேபிங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காக திமுகவுடைய IT wing போட்ட போஸ்டர் டெலிட் செய்யப்பட்டிருக்கு. வெக்கமா இல்ல? மஞ்சள் சிகப்பு என்பது ஒரு சாதிக்கான குறியீடு. சாதி குறியீடு எப்படி விஜய் கையில் எடுக்கலாம் அப்படின்னு. எந்த சாதி குறியீடு? எனக்கு தெரிஞ்சு ஃபார்வர்ட் பிளாக்லையும் மஞ்சள் சிவப்பு இருக்கு, வன்னியர் சங்கத்திலையும் மஞ்சள் சிவப்பு இருக்கு, வெள்ளாள சங்கத்திலையும் மஞ்சள் சிவப்பு இருக்கு. சரத்குமார் வச்சிருந்த கட்சியில கூட, இப்ப அந்த கட்சி இல்ல, அந்த கட்சியில கூட மஞ்சள் சிவப்பு தான் இருந்துச்சு. கார்த்திக் ஒரு கட்சி ஆரம்பிச்சார், அதுலயும் மஞ்சள் சிவப்பு தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு 40 கட்சிகளுக்கு மேல மஞ்சள் சிகப்பு அப்படிங்கிற குறியீடு வச்சிருப்பாங்க. ஏன்னா சிகப்பு என்பது ஒரு புரட்சிக்கான குறியீடு, மஞ்சள் என்பது ஒரு போராட்டத்துக்கான ஒரு உணர்ச்சியை கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒளிவட்டத்தை கொடுக்குது, ஒரு வெளிச்சத்தை கொடுக்குது. அதாவது ஒரு அடர்த்தியா இருக்கக்கூடிய இடத்துல, ஒரு புரட்சிகரமான இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வெளிச்சம் பாய்ச்சி நாங்கள் புரட்சியை விதைப்போம், மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படிங்கிற அடையாளமாக மஞ்சள் என்பது ஒரு எழுச்சியினுடைய வடிவமாக, ஒரு புதிய மாற்றம் உருவாக போகுது, உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறோடைய அடையாளமாக மஞ்சள் இருக்கு. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? மஞ்சள் சிகப்பு என்பது ஸ்பெயின் கொடி. அப்போ அங்கோலான்னு ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுடைய கொடி வந்து கருப்பு சிவப்பு தான். அதை களவாண்டு தான் திமுக போட்டுன்னு சொன்னா நல்லா இருக்குமா? விஜய் பேசக்கூடிய அரசியல் என்ன? சமத்துவ அரசியல் சொல்றாரு, சமூக நீதி அரசியல் சொல்றாரு, பட்டியல் சமூகத்துக்கான அரசியல் பேசாரு, அம்பேத்கரிய அரசியலை ஏற்றுக்கொள்றாரு, தமிழ்நாட்டினுடைய முன்னோர்களை கையில் எடுக்கிறாரு, மொழிப்போர் தியாகிகளை கையில் எடுக்கிறாரு, இவர்களுக்காக நான் இவர்கள் வழியில நான் பாடுபடுவேன் அப்படிங்கிற உறுதிமொழியை ஏற்க வைக்கிறாரு. அது எல்லாவற்றையும் தாண்டி எம்ஜிஆர் அவர்களையும் அண்ணாதுரை அவர்களுமே அவர் ஏற்றுக்கொள்றாரு. ஏற்றுக்கொண்டு தன் வழிகாட்டியா அவர் பார்க்கிறாரு. அப்போ அதுல என்ன முரண் இருக்கு? அந்த அவரை வீழ்த்த வேண்டிய, அவரை விமர்சனம் செய்ய வேண்டிய, அவரை அவதூறு பரப்ப வேண்டிய, அவரை கேவலப்படுத்த வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? ஒன்னே ஒண்ணுதான். புதுசா கட்சி தொடங்குறாரு, பெரும் கூட்டம் அவர் கூட கூடும், இளைஞர்கள் கூடுவாங்க. சமீபத்தில் கூட திமுக வந்து இளைஞர் அணிக்கு ஒரு உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்திருக்காங்க. இளைஞர்களே சேரலையா? எப்படி சேருவான்?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஏற்கனவே படித்த இளைஞர்கள், அறிவார்ந்த இளைஞர்கள், சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய இளைஞர்கள், தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய இளைஞர்கள், தமிழ் பற்றுக்கொண்ட இளைஞர்கள் அண்ணன் சீமான் பக்கம் நிற்கிறாங்க. புதிதாக இருக்கக்கூடிய இளைஞர்கள், புதிதாக அரசியலுக்கு வர துடிக்கிற இளைஞர்கள் தன்னுடைய ரசிகர்களை விஜய் தன் பக்கம் இழுத்துட்டா, விசிகா ஒரு பக்கம் இளைஞர்களை வச்சிருக்குது, பாமக ஒரு கூட்டம் இளைஞர்களை வச்சிருக்குது. அப்ப இளைஞர்களே நம்மகிட்ட இல்லாம போயிடுவாங்களோ? இளைஞர்னு பேர் வச்சிருக்கோம், இளைஞரே இல்லாம பூரா டிஸ்மிஸா இருந்தா என்னப்பா செய்யறது அப்படிங்கிற வைத்தறிச்சல்ல தான் விஜய் வந்தால் நாளைக்கு யாருக்கு பாதிப்பு அதிகமாகும்னு உணர்ந்ததுனால அந்த பாதிப்பு அதிகமாகிற கூட்டம் இப்போ கதற ஆரம்பிச்சிருக்கு, கத்த ஆரம்பிச்சிருக்குது, அவதூறை பரப்ப ஆரம்பிச்சிருக்கு. பிழை இருக்கலாம், சின்ன சின்ன பிழை இருக்கலாம். இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருந்தாரு, அதுல இக்கு இல்லைன்னாங்க. ஒரு ஆசிரியர் கூட குறிப்பிட்டு சொன்னார், ஒரு தமிழ் ஆசிரியர் நிறைய இடங்கள்ல போயிட்டு தமிழ் எழுத்துக்களை பிழை இருந்தால் அவர் குறிப்பிட்டு சொல்லுவார். அந்த ஆசிரியர் கூட குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, அண்ணன் சீமான் அவர்களும் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. பல பேர் இதை குறிப்பிட்டு சொல்லும்போது விஜய் அவர்கள் அதை மாற்றிக்கொண்டார். அதாவது அதுல சின்ன பிழை தான், அது ஒன்றும் அவருடைய பெரிய பிழை கிடையாது, சின்ன பிழை, எழுத்து பிழை, அதை சரி பண்ணிக்கிறாங்க. பிழையா போன சமூகத்தில் எழுத்து பிழைலாம் ஒரு பெரிய பிழை கிடையாது, ஆனாலும் அந்த பிழையை சரி பண்றாரு. அதே போல இதுல உள்ள குறைகளை சுட்டி காட்டும் போது விஜய் வந்து அப்டேட் பண்ணலாம். நாம் தமிழர் கட்சியில கூட 2019 2010 கட்சி ஆரம்பிக்கும் போது வேற கொடி, புலி வந்து அப்படி இப்படி பாயும். அதற்கு பிறகு 3 முறை இந்த கொடி வடிவமைக்க செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் தான் 2016 தேர்தலுக்கு பிறகு தான் ஒரே நிலையான கொடியாக நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கு. அதுபோல அவருடைய கொடியை வந்து அவர் அப்டேட் செய்யணும் வாய்ப்பு இருக்குன்னா இன்னும் கொடி அறிமுகம் பண்ணியிருக்காரு, லான்ச் பண்ணியிருக்காரு. இன்னும் மாநாடு இருக்கிறது, அவர் தேர்தல் அணுகணும், தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யணும், அதுக்கப்புறம் ஒரு கட்சியை சின்ன வாங்கணும், அதுக்குள்ள அவர் அப்டேட் பண்ணக்கூட வாய்ப்புகள் கூட இருக்கிறது. ஆனாலும் இந்த கொடிக்கான விளக்கத்தை ஒரு தலைவராக அவர் இன்னும் சொல்லலை. இது எல்லாமே அனுமானம் தான். இது ஒரு புரட்சியின் குறியீடு, இது ஒரு மகிழ்ச்சியின் குறியீடு, யானை என்பது போர்ப்படை வரக்கூடிய யானை, இது வாகை மலரும்போது சங்க இலக்கியில் உள்ள மலர் அப்படின்னு அனுமானத்தின் அடிப்படையில், யூகத்தின் அடிப்படையில் இப்படி இருக்கலாம்னு நம்மளா சொல்லிட்டு இருக்கோம். அவர் வாயை திறந்து செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய மாநாட்டில் சொன்னாதான் உண்மையான விளக்கம் தெரியும். அதுக்கப்புறம் என்ன கதற கதற போறாங்களோ. திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 1967 50 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
6 முறை ஆட்சியில் இருந்துட்டாங்க. திமுக கண்டு திமுக கட்சிக்காரன் இல்லாத கிளையே இல்லை. ஒரு கிராமத்துல, அந்த கிராமத்துல வீடுன்னு ஒன்று இருந்தால் அதில் திமுக காரன் ஒன்று இருப்பான்னு சொல்லி மரியாதைக்குரிய ஐயா தாமோ அன்பரசன் அவர்கள் சமீபத்தில் பேசினாங்க. அப்போ திமுக இல்லாத ஊரு கிடையாது, கிளையும் கிடையாது, திமுக கொடி பறக்காத ஊரே தமிழ்நாட்டில், கொடி பறக்காத இடமே தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கட்சி பிஹெச்டி முடிச்சிருக்கு அரசியல்ல. அவர் எல்கேஜி தானே, எல்கேஜியை பார்த்து எதுக்கு பிஹெச்டி பயப்படுற? ஒரு குழந்தை இப்போ தான் மழலை மொழியில பேச ஆரம்பிக்குது. மழலை மொழியில பேசும்போதே என்ன திருக்குறள் கூட சொல்ல தெரியல, என்ன புறநானூறு சொல்ல தெரியலன்னு சொல்லுவியா? அது அகழ முழலாம் அழன்னு சொல்லும், அது அரைகுறைன்னு சொல்லும். அது இப்போ தான் வளருது. அது படிக்கணும், அதுக்கப்புறம் அது 10th முடிக்கணும், அது +2 முடிக்கணும், அது காலேஜ் வரணும், அதுக்கப்புறம் அது சமூகத்துக்கு வரணும். படிப்பனைகள் இருக்குது. அவர் தொடங்குறாரு, இன்னும் தொடரணும். கொள்கைகளை முழுசாக விளக்கி வைக்கணும். ஒரு சிக்கல் வரும்போது, ஒரு இஷ்யூ வரும்போது அதை எப்படி அவர் அணுகிறாருன்னு பார்க்கணும். ஒரு ப்ரெஸ் மீட்டில் எப்படி அணுகிறாருன்னு பார்க்கணும். தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்களை அவர் எப்படி பார்க்குறாரு, தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு வரக்கூடிய திட்டங்களை அவர் எப்படி பார்க்குறாரு, ஏற்கனவே இருக்கக்கூடிய நாசகார திட்டங்களை எப்படி பார்க்குறாரு, முல்லைப்பெரியார் இஷ்யூவில், காவிரி இஷ்யூவில், பாலாற்று சிக்கலில், தமிழ்நாட்டினுடைய கூடங்குளம், இந்த ஸ்டெர்லைட்டு, கெயில் குழாய், நீற்றினோ, இதெல்லாம் அவருடைய அனுமானம் என்ன, அவருடைய கருத்து என்ன, அவர் இதை எப்படி அணுக போறான்னு இனிமேல் அவர் வாய் திறந்து பேச ஆரம்பிச்சா தான் தெரியும். அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் சரி வருமா, திமுகவை எதிர்த்தவெல்லாம் இல்லாமல் போயிருக்கான், திமுக எதிர்த்தவெல்லாம் காணாமல் போயிருக்கான். 2011 திமுகவே காணாமல் போயிருச்சு. 2009 ஈழத்தமிழருக்கு நடந்த அந்த கொடுமைக்கு பிறகு, அதில் திராவிட முன்னேற்றம் செய்த துரோகத்திற்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கே முதலமைச்சர் பதவி கிடைக்கல, சாகும் வரை கிடைக்கல. தட்டு தடுமாறி தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. அந்த ஆட்சியை காப்பாற்ற இன்னமும் திமுக போராடி கொண்டிருக்கு. 40க்கு 40ங்கிறது மோடிக்கு மீதான எதிர்ப்பு, பாசிசத்தின் மீதான எதிர்ப்பு, பாஜகவின் மீதான எதிர்ப்பு. அதிமுக பாஜக கூட்டணி பிளவுபட்டதால் திமுகவுக்கு கிடைச்ச 40 சீட்டை ஒழிய, மற்றபடி திமுக நல்லாட்சி கொடுத்ததுனால 40 சீட்டுன்னு சொல்லி திமுக கட்சிக்காரங்களுக்கு ஒத்துக்குவாங்க. மனசாட்சி உள்ள திமுக இருக்காங்க இல்லையா, இந்த தாத்தா கால திமுக, அவங்களுக்கு தெரியும் எதனால ஜெயிச்சோம், எப்படி ஜெயிச்சோம், எதன் மூலியமா ஜெயிச்சோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால நல்லாட்சி, அதனால 40 அப்படிலாம் கிடையாது. அதனால இங்க மாற்று அரசியலுக்கான தேவை அதிகமா இருக்கு. ஜனநாயக சக்திகள் இங்கே அதிகம் தேவைப்படுறாங்க. மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, மக்கள் பிரச்சனைக்கு பேசக்கூடிய. இப்ப பரந்தூர் விமான நிலையம் இருக்கு, அண்ணன் சீமான் எடுத்து போறாரு. கூட நாலு அமைப்புகள், கூட நாலு ஒரு கட்சிகள், கூட நாலு தலைவர்கள் ஃபோர்ஸா போராடும் போது அது வராமல் தடுக்கப்படும். அதே போல வந்து ஒரு வன்கொடுமை நடக்க கொல்கத்தால நிறைய ஜனநாயக சக்திகள் இங்கிருந்து கருத்து சொல்லும்போது, பேசும்போது, எழுதும்போது, புரட்சிகரமான கருத்துக்களை விதைக்கும் போது கொஞ்சம் சமூகத்துல மாற்றம் ஏற்படும். விஜய் வராரு, லட்சக்கணக்கான ரசிகர் இருக்காங்க. விஜயுடைய கொள்கை அந்த லட்சக்கணக்கான ரசிகர்கள் கடத்தப்படுது. ஒரே நாள்ல உறுப்பினர் சேர்க்கையில 50 லட்சம் பேர் சேர்ந்தா சொல்றாங்க. அப்ப அந்த 50 லட்சம் பேரும் விஜயனுடைய ஃபாலோவர் என்பதை தாண்டி விஜயனுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்றாங்க. விஜய் மொழிப்போர் தியாகிகளை போற்றுன்னு சொல்றாரு. அப்ப அந்த 50 லட்சம் பேருக்கும் மொழிப்போர் தியாகினா யாருன்னு படிக்கிறான். அப்ப அவனுக்கு ஒரு மொழிப்பற்று உருவாகுது. தமிழ்நாட்டிலிருந்து போராடி உயிர் நீத்த வீரர்களை போற்றுன்னு சொல்ல அவங்க யாரு? புலித்தேவன், மருதுபாண்டி, தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், வெண்ணிக்கால்டி, சுந்தரலிங்கம், மாமன்னர் மருதுபாண்டியர்கள், வேலு நாச்சியார், விருப்பாச்சி கோபால் நாயக்கர், இவங்க எல்லாரையும் அவன் படிக்க ஆரம்பிப்பான். இவங்கெல்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்குவான். அப்போ அடுத்த தலைமுறை ஒரு அறிவார்ந்த தலைமுறையாக மாற்றுவதற்கு விஜய் போன்ற ஆளுமைகள் அரசியலுக்கு வருவதை இருகரம் தட்டி வரவேற்கணும். அதை விட்டுட்டு மலர போடுறதுக்கு முன்னாடி நெறிஞ்சு முள்ள தூக்கி போட்டா ஒரே குடும்பத்திலேருந்து தாத்தா, அப்பா, பேரன், அவளுடைய மகள், அவளுடைய அக்காவுடைய பிள்ளைகள், குடும்பத்தார்கள் என்று 2400 குடும்ப உறுப்பினர்களும் நேரடியாக மறைமுகமாக அரசியல் இருந்தா அதை நாங்கள் வரவேற்போம். சின்னவரே, இளையவரே, ஜமீன்தாரே என்று கொண்டாடுவோம். அந்த பக்குவம் இருக்கு, வரக்கூடாதுன்னு சொல்லலை. சரி, குடும்பாச்சு என்னாச்சு, அந்த குடும்பத்திலேருந்து வந்து ஒருத்தர் அரசியல் பண்ணட்டும். ஆனா அதை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் இருக்கிற அந்த கூட்டத்திற்கு ஏன் விஜய் அவர்களுடைய ஏற்றுக்கொள்கிற பக்குவம் இல்லை? படத்தை பார்த்துட்டு கதறலாம், ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டுக்குள்ளமா கதறுவீங்க. டீசர் இருக்கு, அப்புறம் ட்ரெய்லர் இருக்கு, அப்புறம் மெயின் பிக்சர் இருக்கு, அதுக்கான ரிவ்யூ இருக்கு, எல்லாமே இருக்குல்ல. அதெல்லாம் பார்த்துட்டு கதறணும். ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் மாதிரி தான் இப்போ வந்து ஒரு கொடி அறிமுகப்படுத்திருக்காரு, இதான் வருது அப்படின்னு. அப்புறம் மாநாடு போடுவார், அவர் பேசுவார், அவருடைய அரசியல் என்ன. அரசனை கேள்வி கேட்கும் தளபதியின் காலம் இதுங்கிற வார்த்தை தான் பல பேருக்கு உறுத்தலாக இருக்கு. இதுல சில இந்த ஊடகவியலாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு போகிற 2000 ரூபாய் வாங்கிக்கிட்டு 2 மணி நேரம் ஊடகத்தில் உட்காந்து பேசக்கூடிய சில கும்பல் என்ன பண்ணுது, நேற்று காலையிலே பார்க்குறேன் 9:15க்கு அவர் இப்போ அந்த கொடி அறிமுகம் பண்ணாரு. 9:18க்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்காருங்க ஒரு டிவியில் உட்காந்து. விஜயோடைய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு எடுபடாது. ஏன்னா அவருக்கு இருக்கிற ரசிகர் கூட்டம் தான். விஜயகாந்தை விட அவர் வந்து குறைவாக தான் ஓட்டுகள் வாங்குவார். ஏன்னா விஜயகாந்த் 25 வருஷமா அவர் வந்து நிறைய நற்பணிகள் செஞ்சு வந்தார். ஏன் விஜய் செய்யலையா? அவர் மக்கள் இயக்கமாக தொடங்கி விஜய் படிப்பகம், விஜய் பயிலகம், விஜய் நூலகம், விஜய் மருந்தகம்னு அவரும் சமூக சேவை செய்கிறாரு. தெரியாம எத்தனையோ மாணவர்களை படிக்க வைக்கிறாரு, எத்தனையோ பேரை வந்து மேலே தூக்கி விடுறாரு. அதை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அவருக்கு. செய்கிறாரு, அவரால் முடிஞ்சதை தாண்டி ரசிகர்களை வச்சு எவ்வளவு நலத்திட்டங்களை பண்றாரு. ஒரு பேஸ்மெண்ட்டை போடுறாரு. அவர் வரும்போதே ஓட்டே இருக்காது அப்படின்னா தேர்தல் நின்னா தானே தெரியும். தேர்தல் நின்று மக்கள் அவர் அங்கீகரிக்கிறதும் அங்கீகரிப்பாததும் மக்களுடைய விருப்பம். ஆனால் வரும்போதே தடுப்பதற்கு யாருக்கும் இங்க உரிமை கிடையாது. ஒண்ணு மட்டும் தான், அதிகார வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய குரல் வலைகளை நெரித்து கொண்டே இருந்தா அந்த ஒட்டுமொத்த குரலும் ஒரு நாள் ஒன்று சேரும். நம்மளை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, நம்மளை எதிர்த்து பேசினா நம்ம அருமை பெருமைக்கெல்லாம் ஆபத்து வந்துடும் நினைச்சீங்கன்னா உங்க அருமை பெருமைக்கெல்லாம் ஆபத்து வரப்போகுது. 70 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருந்த குடும்ப அரசியல், ஊழல் அரசியல், லஞ்ச அரசியல், கோடி கோடியாக கொள்ளையடிக்கிற அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வரப்போகுது. அது 2026 தொடங்க போகுது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.